SPOKEN ENGLISH ஒரு புதிய கண்டுபிடிப்பு. பார்த்து பே சலாம். பேசக் 10 பாடங்கள் சமன் 10 வாய்ப்பாடுகள். 44 மாதிரி வாக்கியங்களில் இருக்கு. இன்று முதல் பே ச ஆரம்பிங்க. ஒரே வாரத்தில் இங்கிலீஸ்ல பே சலாம். ஆங்கில காலங்களில் பே சுவது தான். ஸ்போக்கன் இங்கிலீஷ் புதிதாக ஒன்றுமில்லை. இங்கிலீஷ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். அந்த பே இப்பரை தினமும் படித்தால் தான் இங்கிலீஸ்ல பே ச முடியும். தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். உங்க சந்தே கங்களுக்கு 9443178551 போன் பண்ணுங்க. நாம் விவரிக்கிறோம். பயிற்சி இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. முதலாம் வாய்ப்பாடு கட்டளையில் பே சுவது. வேர்பில் தொடங்கி பே சுங்க. கட்டளை எதிர்மறைக்கு don't D கூட்டல் வேர்ப்ல பே சுங்க. இரண்டாம் வாய்ப்பாடு மரியாதையில் பே சுவது. ப்ளீஸ் கூட்டல் வேர்ப்ல தொடங்கி பே சுங்க. மரியாதை எதிர்மறைக்கு ப்ளீஸ் don't D கூட்டல் வேர்ப்ல பே சுங்க. மூன்றாம் வாய்ப்பாடு பணிவில் பே சுவது. I can come என்னால் வர முடியும். I cannot come என்னால் வர முடியாது. Can I come? என்னால் வர முடியுமா? Can I come? என்னால் வர முடியாதா? When can I come? எப்ப வர முடியும்? நான்காம் வாய்ப்பாடு தினப்படி செயலில். I, we, you, they etc verbs. I come நான் வருகிறேன். I don't come நான் வருவதில்லை. Do I come? நான் வருகிறேன். Don't I come? நான் வருவதில்லையா? When do I come? நான் எப்ப வருகிறேன்? ஐந்தாம் வாய்ப்பாடு தினப்படி செயலில். He, she, it etc verbs. He comes அவன் வருகிறான். He doesn't come அவன் வருவதில்லை. Does he come? அவன் வருகிறானா? Doesn't he come? வருவதில்லையா? When does he come? எப்ப வருகிறான்? ஆறாம் வாய்ப்பாடு noun, adjective, adverb, V1 ing, infinitive. வார்த்தைகள். I only. I am fine நான் நலமாக இருக்கிறேன். I am not fine நான் நலமாக இல்லை. Am I fine? நான் நலமாக இருக்கிறேன். நா. Am I not fine? நலமாக இல்லையா? When am I fine? எப்ப நலமாக இருக்கிறேன்? ஆம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில். We, you, they etc. We are fine. நாம் நலமாக இருக்கிறோம். We are not fine. நலமாக இல்லை. Are we fine? நலமாக இருக்கிறோமா? Aren't we fine? நலமாக இல்லையா? When are we fine? எப்ப நலமாக இருக்கிறோம்? ஆம் வாய்ப்பாடு. He, she, it etc. C வார்த்தை. He is fine. அவன் நலமாக இருக்கிறான். He is not fine. அவன் நலமாக இல்லை. Is he fine? அவன் நலமாக இருக்கிறானா? Isn't he fine? அவன் நலமாக இல்லையா? When is he fine? அவன் எப்ப நலமாக இருக்கிறான்? ஒன்பதாம் வாய்ப்பாடு, கடந்த காலம் verb. I came. நான் வந்தேன். I didn't come. நான் வரவில்லை. Did I come? நான் வந்தேனா? Didn't I come? நான் வரவில்லையா? When did I come? நான் எப்ப வந்தேன்? 10ஆம் வாய்ப்பாடு, எதிர்காலம் verb. I will come. நான் வருவேன். I will not come. நான் வரமாட்டேன். Will I come? நான் வருவேனா? Won't I come? நான் வரமாட்டேனா? When will I come? நான் எப்ப வருவேன்? விவரங்களை புரிஞ்சிக்கங்க. தன்னம்பிக்கையுடன் பேசுங்க. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. SPOKEN ENGLISH. ஒரு.